திரு.பாலகுமார் அவர்கள் வழங்குகின்ற திருநாவுக்கரசர் பற்றிய நாட்டிய நிகழ்வு.
நீ அழகை காண வேண்டும். வானோடு மழுவாய் வானோடு மழுவாய் பல மருந்திய நீலமணி புரட்சியன் அழகாலே பல்லவ நாடு வீடு தாயினோ பக்கத்தில் எல்லை நிலமுள்ள வரையில் உன் நாசி போக்குதல்
திருநாவுக்கரசர் சமண மதத்தை தழுவி சமண மதத்தை மன்னரிடம் போதிக்கின்ற காட்சி.
ஆண்டவன் பெயரால் ஆயிரம் உயிரை தீயினில் தீக்கும் தீயவரை எரித்து தூயவன் தாயவன் என்பரை உரைக்கும் சமண காவலா தகத்திரிவாக. தமிழகம் எங்கும் சமணம் தழைத்திட தயவுடல் தொண்டுகள் ஆற்றிடுவீரே, தயவுடல் தொண்டுகள் ஆற்றிடுவீரே.
தன்னுடைய சகோதரர் சமண மதத்தை தழுவியதால் இறைவனிடம் மன்றாடுகின்றார் திருநாவுக்கரசரின் சகோதரி.
எடுத்து நீ செல்க இளவேல் எங்கள் இளவலை தருக. சமணம் துறந்து
திலகவதியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க திருநாவுக்கரசருக்கு தீராத வயிற்று வலியை ஏற்படுத்துகின்றார் சிவபெருமான்.
தருக்கம் பேசினாய் தவிக்கின்றாய் என்றோ உந்தன் நோய் தீர்க்கும் உற்ற நல் மருந்து செந்தழல் திருநீரு தெளிந்திடு. தம்பிக்கு திருநீர் வாயிலிட்டு நெஞ்சிலும் வயிற்றிலும் பூசி திருவதிகை கோவிலுக்கு அழைத்துச் செல்லுகின்றார். நம சிவாய நாமம் சொல்லுக, நமனுடை நசித்து நீ வெல்லுக. நம சிவாய நாமோ சொல்லுக. நமனுடைய சூளையை நசித்து நீ வெல்லுக. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நம சிவாய நம சிவாய நம சிவாய.
சமண துறவிகள் மன்னனிடம் சென்று திருநாவுக்கரசர் பற்றி முறையிட மன்னன் திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு காலாவையிலும் பட்டத்து யானையை வைத்து மிதிக்கவும் கடலிலே கட்டி போடவும் விஷத்தை அருந்தவும் ஆணையிடுகின்றார்.
வழியை உதவாதென்றே உரைப்பதா பழியை சுண்ணம் சுடுகின்ற சூளையில் வைத்து சூழ்ச்சிக்காரனை சுடுவீர் தைத்து ஆகட்டும் மன்னவா உயிர் காக்க உடன்பட்டே எழுந்தோ. கொஞ்சம் கை தட்டுங்க எங்க குழந்தைங்களுக்கு ப்ளீஸ். காவற்காரனே இறைவன் சாம்பலாக வண்ணச்சோலையாகே காப்பி
சுண்ணாம்பு காலாவையில் இட்டபோதும் சிவபெருமானுடைய திருவருளால் மீண்டு வருகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள்.
மாசை வீணையோ மாலை மதியமோ வீசி சென்றதோ விஷத்தை குடித்த நீலகண்டன் நெடுந்துணை காக்குமே.
செய்வதறியாத சமண துறவிகள் விஷத்தை அருந்த கொடுக்கின்றனர் திருநாவுக்கரசரிடம்.
நீலகண்டன் நெடுந்துணை காக்குமே. நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
விஷத்தை அருந்தியும் அடியாத திருநாவுக்கரசரை பட்டத்து யானை கொண்டு தாக்க முயற்சிக்கின்றனர்.
வேங்கையோ மானிடத்தாயையோ மகேஸ்வரன் படைத்த உனை போல் யானையோ எங்கிருந்தே
பட்டத்து யானை மிதிக்க மறுத்ததால் கடலிலே தூக்கி போடுகின்றனர் திருநாவுக்கரசரை.
சொற்றுணை வேதியன் சோதிவாரவன் சூளையோ சுடவில்லை அவரை.
மீண்டு வருகின்ற திருநாவுக்கரசரை பார்த்து வெகுண்டோடுகின்றனர் மீண்டும் மன்னவரிடம் சமண துறவிகள்.
ஆலகாலமோ அமுதமாய் மாறியது. பட்டத்து யானையோ விட்டு சென்றது. கல்லோடு பிணைத்து கடலில் போட்டோம். கல்லையே தெப்பமாக்கே கரையினை அடைந்தார். உண்டரும் அமணரும் உருகி போயினர். கண்டதை சொன்னோம் காத்திடும் வேடிக்கை.
மனம் வருந்திய மன்னன் திருநாவுக்கரசரிடம் மன்னிப்பு கேட்க திருநாவுக்கரசர் சைவத்தை தலைக்கு வைக்கின்றார்.
அப்பூதியடிகள் என்னும் அந்தண பெரியார் இப்போதே இல்லத்திற்கு எழுந்து சென்றார். அப்பூதியடிகள் என்னும் அந்தண பெரியார் இப்போதே இல்லத்திற்கு எழுந்து சென்றார்.
அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசர் சந்திக்கின்ற நிகழ்வு.
இலையை தோட்டம்
வாழை இலை பறிக்கச் சென்ற சிறுவனை நாகம் தீண்ட அதிலிருந்து திருநாவுக்கரசர் உயிர்ப்பிக்கச் செய்கின்ற காட்சி.
காலினில் கோழை நாகம் கொட்டிச் சென்றதே. அடியவர் அமுதை அருந்த தடையின்றி அன்னையிடம் இலை தந்து அடியினில் வீழ்ந்தார். அருமை மைந்தன் அதனை அறிந்த அப்பூதியடிகள் உள்ள சுமையை உதட்டால் மறைத்து என்று அமுதினை படைத்தார். அப்போ வெம்புடன் உன் மகன் என்றே வினவ
சிறுவன் எங்கே என வினவ நாகம் தீண்டியதை கேள்விப்பட்டு திருநாவுக்கரசர் பதிகம் பாடி உயிர்ப்பிக்கச் செய்கின்ற காட்சி.
இப்போது உதவா இப்போது உதவான். நடந்ததை கேட்ட நாவுக்கரசர் கோயிலின் முன்னே உன் மகனை கொணர்வீர் என்று உரைத்தார். எடுங்க ஒரு பாம்பே வருவார் நலம் காக்க எழுந்தளிப்பார். வாழ்வை பறித்ததென்ன வந்து நீ பக்குவமாய் விஷம் எடுப்பாய். பாதத்தில் வந்து நீ பக்குவமாய் விஷம் எடுப்பாய். நாடெல்லாம் போற்றிடவே நல்ல பாம்பென்றிருப்பாய். நாடெல்லாம் போற்றிடவே நல்ல பாம்பென்றிருப்பாய். ஆடுவான்
திருவையாற்றிலே சிவபெருமான் முக்தியடைய கைலாய காட்சி தருகின்றார் சிவபெருமான்.